பாடசாலை மாணவர் மன்றங்களின் முக்கியத்துவம் பாகம் பத்து. மன்றங்களில் ஆசிரியர்களின் பங்கு பற்றல். பாடசாலை மாணவர் மன்றங்கள் மாணவர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வாகும். இதன் மூலம் மாணவர்கள் பல்வேறு திறன்களை, அடைவுகளை பெற்றுக்கொள்கின்றார்கள். ஒரு நிகழ்வை, வைபவத்தை, விழாவை எவ்வாறு ஏற்பாடு செய்வது என்பதையும் அதனை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பது எவ்வாறு என்பதையும் அவர்கள் கற்றுக்கொள்வதற்கான ஒரு சிறந்த வாய்ப்பே மாணவர் மன்றங்களாகும். நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு முன் செய்யப்பட வேண்டிய ஏற்பாடுகள், நிகழ்ச்சிகளை ஒழுங்கமைத்து திட்டமிடல், நிகழ்ச்சி நிரல் தயாரித்தல், அதனை காட்சிப்படுத்தல், ஒத்திகை பார்த்தல், நிகழ்ச்சிகளை மேடையேற்றல், வைபவம் முடிவடைந்த பின்னர் செய்யப்பட வேண்டியவை முதலியவற்றில் ஆசிரியர்களின் வழிகாட்டல் மிக அவசியமாகும். இல்லாவிட்டால் மாணவர்கள் பிழையான அணுகுமுறையை சரியானதென பிழையாக கருதி கொள்வார்கள். நிகழ்ச்சிகளை ஒழுங்கமைப்பதற்கு ஆசிரியர்கள் பின்னணியில் இருப்பது போல மன்றங்களில் நடைபெறும் நிகழ்ச்சிகளிலும் ஆசிரியர்கள் பங்கு பற்றுவது மாணவர்களுக்கு உற்சாகத்தை ஊட்டக்கூடியதாக இருக்கும். ஆசிரியர்களின் பங்கு பற்றுதலை மாணவர்கள் வெகுவாக விரும்புகின்றனர். மன்றங்களில் இடம்பெறும் அறிவு களஞ்சியம், விவாதம், நாடகம், குழு நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் ஆசிரியர்கள் தமது பங்கு பற்றுதலை வழங்கலாம். அப்போது ஒரு நிகழ்ச்சியை எவ்வாறு தரமானதாக செய்வது என்பதை மாணவர்கள் விளங்கிக் கொள்வார்கள். ஆசிரியர்கள் எங்களோடு இணைந்து பயணிக்கிறார்கள். எங்களை உயர்த்தி விடுவதற்காக அவர்களும் உழைக்கிறார்கள். எங்களை தனியாக விட்டுவிட்டு மன்றங்கள் நடைபெறும் நேரத்தை ஆசிரியர்கள் தமது வேறு தேவைகளுக்காக பயன்படுத்துபவர்கள் அல்லர் என்ற நேர் மனப்பாங்கு மாணவர்களிடம் ஏற்படவும் இது உதவும். ஆசிரியர் பங்கு பற்றுதலில் முக்கிய அம்சமாக அமையக்கூடிய ஒன்றாக நிகழ்ச்சிகள் பற்றிய விமர்சன உரை அமைகிறது. மாணவர்கள் செய்த நிகழ்ச்சிகளை பாராட்டி அவர்களை உற்சாகப்படுத்துவதுடன் அவர்கள் விடுகின்ற சிறு சிறு பிழைகளை மிக நளினமாக சுட்டிக்காட்டி திருத்துவதாகவும் ஆசிரியர்களின் விமர்சன உரை அமைய வேண்டும்.
ஆசிரியர்கள் தமது அனுபவங்களை மாணவர்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பமாக மாணவர் மன்றங்கள் அமைய முடியும். தாம் கூற வருகின்ற விடயத்தை கலைநயத்துடன் முன்வைப்பதே இதில் எதிர்பார்க்கப்படும் முக்கிய அம்சமாகும். எனக்கு முன்மாதிரியாக இருந்த பெரியார், எனது வாழ்வை மாற்றிய புத்தகம், பாடசாலை காலத்தை நல்ல முறையில் பயன்படுத்தியதால் அடைந்த நன்மைகள், தன்னால் தனது குடும்பத்திற்கும் சமூகத்துக்கும் கிடைக்கும் நன்மைகள் போன்ற விடயங்கள் பற்றி ஆசிரியர்கள் கதைகளாக, கவிதைகளாக, நேர்காணல்களாக, சிறு நடிப்பாக மாணவர்களுக்கு முன்வைக்கலாம். நல்லது, இது பற்றியும் யோசிப்போம். வேறொரு விடயம் பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாகத்தில் பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.